இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter பயிற்சி ஏழு புள்ளி அஞ்சில் எயித் சம் பார்க்க போகிறோம். கீழ்காணும் எல்லையில் தேவைப்படும் இடங்களில் லோபித்தாலின் விதியை பயன்படுத்தி நம்ம வந்து சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் எயித்து என்ன கேட்டிருக்காங்க? Limited x tends to zero plus into x அடுக்கு எக்ஸு. பாருங்க, eighth sum limited x tends to zero power plus into எக்ஸின் அடுக்கு எக்ஸு. இப்போ எக்ஸுக்கான எல்லை மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? ஜீரோ கொடுத்துருக்காங்களா? இப்போ ஜீரோ ப்ளஸ்ஸுன்னா ப்ளஸ்ஸுன்னா வலதுபுறம், ம மேலே அடுக்கு வந்து மைனஸ்னா இடதுபுறம், சரிங்களா? இப்போ இங்கே எக்ஸுக்கு இப்போ ஜீரோ பிரதியிடும் போது நமக்கு என்ன வரும்? எக்ஸு ஜீரோ, ஜீரோ அடுக்கு ஜீரோ வருமா? அப்போ ஜீரோ அடுக்கு ஜீரோன்னா இது நமக்கு எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவம், சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ எக்ஸ் அடுக்கு எக்ஸ்ன்னு இருக்கிறது வேறு ஏதாவது ஒரு சார்பு சமப்படுத்துவோமா? இப்போ சார்புன்னா ஒன்று ஜி ஆஃப் எக்ஸ் இல்லை எஃப் ஆஃப் எக்ஸ் இது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்கும்போது ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க? சார்பு எக்ஸின் அடுக்கு எக்ஸ் கொடுத்துருக்காங்களா? இது நாமளாக எடுத்துக்கிறது, சார்புக்கு சமப்படுத்துகிறோம், சரிங்களா? இது பின்ன வடிவத்துக்கு மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கமும் மடக்கை எடுக்கலாமா? அதாவது லாக். அப்போ என்ன வரும்? Log of into f of x equal log into எக்ஸின் அடுக்கு எக்ஸ், சரிங்களா? இப்போ லாக் இன்ட்டு எக்ஸின் அடுக்கு எக்ஸு அடுக்கு இதுபடி மாற்றி எழுதும் போது அடுக்கு முன்னே கொண்டு எழுதுவோமா? இப்போ x into log of x, இந்த அடுக்கு இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது அர்த்தம், சரிங்களா? அப்போ இங்கே ஒன்றுன்னு இருக்குது. இப்போ மேலே ஒன்றுன்னு இருக்கிறத மாற்றி கீழே எழுதும் போது நமக்கு ம மேலே ப்ளஸ் இருந்துச்சுன்னா கீழே நமக்கு மைனஸில் வருமா? அப்போ என்ன வரும்? லாக் எக்ஸ் டிவைட் பை எக்ஸின் அடுக்கு மைனஸ் ஒன்று வரும். ப்ளஸ் ஒன்றில் இருக்குது, மைனஸ் ஒன்று. அதே மேலே மைனஸ் ஒன்று இருந்துச்சுன்னா கீழே எழுதும்போது ப்ளஸ் ஒன்றில் வரும், சரிங்களா? இது எதுக்கான மதிப்பு? லாக் ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸுக்கான மதிப்பு, சரிங்களா? இப்போ இதில் லிமிட் ஆட் பண்ணி எழுதலாம் ரெண்டு பக்கமும். என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? Limit limited x tends to zero plus என்ன இருக்குங்க? Log of f of x equal ரெண்டு பக்கமும் லிமிட் ஆட் பண்ண போகிறோம். Limited x tends to zero power plus into log of இங்கே லாக் எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு என்ன எடுத்துருக்கோம்? Log of x divide by x power minus one எடுத்துருக்கோமோ? அதாங்க அப்படியே எடுத்து எழுதிக்க போகிறோம், சரிங்களா? இப்போ எக்ஸ்க்கான எல்லை மதிப்பு என்ன? ஜீரோ. இங்கே பிரதியீடு செய்யும் போது என்ன வரும்? லாக் லாக் இன்ட்டு இங்கே எக்ஸுக்கு பதில் ஜீரோ, இங்கே ஜீரோ அடுக்கு மைனஸ் ஒன்றுன்னு வருமா? இப்போ நமக்கு எப்படி வரும்? இப்போ லாக் ஜீரோ மதிப்பு என்ன? மைனஸ் இன்ஃபினிட்டிவ், ஜீரோ அடுக்கு மைனஸ் ஒன்றும் போது நமக்கு இன்ஃபினிட்டிவ் வருமா? அப்போ இது நமக்கு தேரப்பெறாத வடிவம், சரிங்களா? தேரப்பெறாத வடிவம் வருமா? என்ன பண்ணுவோம் நம்ம அங்கே லோபித்தாலின் விதியை பயன்படுத்துவோமா? அப்போது லோபித்தாலின் விதிப்படி பாருங்கள், இப்போ லோபித்தான் விதிப்படி கொஷின் இது மே மேலே எழுதிருக்கு பார்த்தீங்களா, அதே சேம் கொஷின் நீங்கள் எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ இதை வந்து எக்ஸை பொறுத்து ஒரு தடவை வகையீடு செய்வோமா விதிப்படி. அப்போது எக்ஸை பொறுத்துனா நம்ம இங்கே எந்த டேம் வந்து எக்ஸுக்கான எல்லை மதிப்பு பிரதியீடு செய்கிறதுக்கு முன்னே இருக்கு பார்த்தீங்களா ஸ்டெப்பு, அந்த ஸ்டெப்பு இங்கே எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? Log of x divide by x power minus one. இது நீங்கள் எழுதணும் அவசியம் இல்லை, டேரெக்டாக அப்படியே கூட எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சுக்கலாம். இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்குங்க? லிமிட்டட் அப்படியே வந்துடும். Limit x tends to zero power plus. இப்போ லாக் எக்ஸு, லாக் எக்ஸோட மதிப்பு என்ன ஆல்ரெடி நமக்கு தெரியும். லாக் எக்ஸுன்னா மதிப்பு ஒன்று பை எக்ஸு. அப்போ இங்கே ஒன்று டிவைட் பை எக்ஸ்னு வருமா? இங்கே எனக்கு இது எக்ஸு இன்வெர்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு இங்கே அடுக்கு இருக்கா, வகையீடு செஞ்சுக்கலாமா? அப்போ அடுக்கு எனக்கு மைனஸ் ஒன்று முன்னே எழுதிப்போம். அடுத்து எக்ஸு மைனஸ் ஒன்று, அடுக்கு என்ன பண்ணுவோம்? ஃபார்முலா படி மைனஸ் ஒன்று லெஸ் பண்ணுவோம். சரிங்களா? இது அடுக்கை பொறுத்து வகையீடு செய்யும் போது எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் நமக்கு மதிப்பு ஒன்று. சரிங்களா? அப்போ என்ன வரும்? Limit x tends to zero power plus இங்கே ஒன்று divide by x divide by minus ஒன்று இன்ட்டு எக்ஸு மைனஸ் எக்ஸ் ஆயிருமா? மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி கற்றுமா கூட்டும் போது மைனஸ் ரெண்டு, ஒன்று கூட பெருக்குனா சேம் நமக்கு அதே டைம் கிடைக்கும். இப்போ மைனஸ் நமக்கு கீழே வராது, மேலே தான் தொகுதியில் தான் வரும். அப்போ என்ன ஆகுங்க? Limit x tends to zero power plus minus ஒன்று divide by x divide by x power minus டூன்னு கிடைக்குமா? இப்போ வகுத்தில் இருக்கிற அந்த எக்ஸ் பவர் மைனஸ் டூ மேலே வரும்போது பெருக்கல்ல மாறும். அப்போது limit x tends to zero power plus minus ஒன்று பை எக்ஸ் அப்படியே வந்துடும். மேலே பெருக்கல்ல வருமா? அப்போ இன்ட்டு எக்ஸு அடுக்கு என்ன ஆகும்? மைனஸாக இருக்கிறது ப்ளஸ்ஸாக மாறும். சரிங்களா? இப்போ இங்கே அடுக்கு ஒன்றுக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, வகுத்தல் பெருக்கல். அப்போ கேன்சல் ஆச்சுன்னா வருங்க ஒன்று கிடைக்குமா? எக்ஸின் அடுக்கு ஒன்று. அப்போ limit x tends to zero plus minus ஒன்று இன்ட்டு எக்ஸ்னு வருமா? பெருக்கும் போது மைனஸ் எக்ஸு. இப்போது மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸு மைனஸ் எக்ஸாக மாறுமா? இப்போ limit x tends to zero power plus minus x. இப்போ எல்லை மதிப்பு ஜீரோ அங்கே பிரதியீடு செய்யும்போது நமக்கு என்ன வரும்? ஜீரோ தான் கிடைக்கும். சரிங்களா? இது எதுக்கான மதிப்பு? Limit x tends to zero power plus into log of f of எக்ஸோட மதிப்பு. சரிங்களா? இப்போங்க நம்ம மடக்கை வடிவத்தை பயன்படுத்துவோமா? மாற்றி எழுதும்போது இப்போ லா இப்போ ஆர்டராக லாக் வெளியே வந்து லிமிட்டட் உள்ளே மாற்றி கொடுப்போமா பெருக்கல்ல இருக்கும்போது? இப்போ லாக் Limit x tends to zero plus into f of x equal இங்கே ஜீரோன்னு வருமா? மடக்கை விதிப்படி இங்கே கீழே எதுவுமே இல்லை, அங்கே ஈ இருக்கிறது அர்த்தம். சரிங்களா? இப்போ மடக்கை வடிவத்தை அடுக்கு வடிவமைப்பை மாற்றி எடுத்து எழுதும் போது நமக்கு என்ன வரும்? இந்த பக்கம் கீழே அடிமான இந்த லாக் ப கீழே ஈ இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு இன்சைடு வருமா? இப்போ லாக் கேன்சல் ஆகிடும். இப்போ limit x x tends to zero plus f of எக்ஸ்ன்னு கிடைக்குமா? ஈக்குவல் இங்கே இ பவர் ஜீரோன்னு வரும். சரிங்களா? இ அடுக்கு ஜீரோ அப்படின்னா அதனுடைய மதிப்பு ஒன்று. அப்போ இங்கே என்ன வரும்? Limit x tends to zero plus f into f of x equal இங்கே இ பவர் ஜீரோ மதிப்பு என்ன? ஒன்று. சரிங்களா? இல்லைங்க, இங்கே எஃப் ஆஃப் எக்ஸு இந்த ஸ்டெப்புக்கு பதிலாக நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன நம்ம எடுத்திருக்கோம்? எக்ஸின் அடுக்கு எக்ஸ் தான் எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்திருக்கோம். அதை நீங்கள் இங்கே எக்ஸின் அடுக்கு எக்ஸ் அப்படின்னு நீங்கள் பிரதிவு செஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுக்கான மதிப்பு ஒன்று. ஃபைனலாக எடுத்து பிளாக்கில் எழுதிக்கோங்க.